Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AF 8350 Swaraj 735 FE 2016 model, ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து 2016 மாடல், ஒரே ஓனர் கையில் இருந்தது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். 735 நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த வண்டி செட் ஆகும்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. டயரு ஃப்ரண்ட் டயரு பட்டன் கம்மியாக தான் இருக்குது. பேக் டயர் வந்து ஒரிஜினல் டயரு, ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது பாருங்கள். ரெண்டுமே ஒரிஜினல் டயரு, டிஸ்கெல்லாம் நல்லா இருக்குது. வண்டி வந்து நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். 735 சின்ன வண்டி வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த வண்டி செட் ஆகும்னு நினச்சா நீங்கள் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி மேலே கடன் இல்லை, ரெக்கார்டு கிளியராக இருக்குது. நீங்கள் ரெக்கார்டு வாங்கிட்டு போய் உங்கள் பேரில் அப்படியே மாற்றிக்கலாம். வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இல்லை, வண்டி இருக்கிற கண்டிஷன் தான். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். டிராக்டர் சம்மந்தப்பட்ட டிப்பரு, வாட்டர் டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்ரு எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் வந்து ஊக்கு பெட் இருக்குது பாருங்கள். டிப்பரு, ட்ரைலர் மாட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ரெக்கார்டு கையிலே இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து 3,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்களன்னா விலையில் மாற்றம் இருக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு 30 ரூபா 40 ரூபா கட்டினா கூட ஃபுல் ஃபைனான்ஸ் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சரி, ஆதார் கார்டு, செக்கு, பேன் கார்டெல்லாம் இருந்தால் பண்ணிக்கலாம். வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, பேட்ரியோடு இருக்குது. வண்டி வந்து தெளிவாக இருக்குது, பார்த்துக்கோங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுக்கலாம். வண்டியை நீங்கள் பார்க்காம எடுக்காதீங்க, நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து 2016 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Swaraj 735 Tractor. வண்டி மேலே கடன் இல்லை, ரெக்கார்டு கிளியராக இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி வந்து அக்ரியில் இருக்குது, அதனால் நீங்கள் சரண்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து ட்ரைலர் அட்டாச் இருக்குது. நீங்கள் வாங்கினா ட்ரைலர் வாங்கி போட்டாலும் ட்ரைலர் அட்டாச் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். ஆர்டினரி ஸ்டேரிங் தான், செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.